இன்ட்டு நானூறு. இது அப்படியே அறுபதால் வகுக்கிறீங்க. ஆ சாரி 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 ரெண்டாயிரத்தி ஓகேங்களா? எவ்வளோ வரும்னா இங்கே ஆறுனா இங்கே இருபத்தி நாலு.
இல்லை, நாலு வரும். ஆறாறு முப்பத்தாறு வரும்.
ஆ ஓ
நாலாறு இருபத்தி நாலு.
நாலு முதல்ல ஆறா எழுதிட்டீங்க. நாலு.
ஓ என்னங்க சார்?
நாலு நாலு வரும்.
இருபத்தி நாலா? இரு இருபத்தி ரெண்டு தானே சார்?
இங்கே ஃபோர் வரும். நாலாறு இருபத்தி நாலு.
ஓ சரி சரி ஓகேங்களா? ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் நான். எட்டு நாற்பத்தி ஆறு வரும் ஆகிக்கலாம். ஆ ஓகே, நாற்பத்தி ஆறு வரும் ஆகிக்கலாம். ஜீரோ டிகிரி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு. இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தை நான் இந்த புக்கில் போட்டிருக்கேன் சார். இதுக்கு ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம் நம்ம ஆகிக்கலாம். இந்த புக்கை வேணா எல்லாரும் வாங்கிக்கோங்க ஆகிக்கலாம், நீங்களே கொடுங்க. நான் அந்த புக்கை வச்சு தான் கிளாஸ் எடுக்க போகிறேன் நான். ஆ கொடுத்துருங்க, எல்லாரும் கொடுத்துருங்க ஆகிக்கலாம்.
ராகுகாலமாக இருக்கு. நான் அதனால நான் டைம் பார்த்தா நீ கொடுக்கும்போது ஒம்பது.
ஓ அப்படியா? சரி சரி.
அதை நான் எல்லாருக்குமே கம்பல்சரியாக இன்ஸ்டியூட்டே இதை ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நான் முடிவு பண்ணி முடிவு பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா?
பத்திரம் பேர் கொடுக்க வேணாம்.
சரி, அப்போ இந்த கணக்கு நான் அப்புறம் வச்சுக்கிறேன். அந்த கணக்கு இப்போ பலன் இது பலன் சொல்றதுக்கு போயிடுவோம்.
அதை இன்ஸ்டியூட்டாக கொடுக்கறதா லாபகாலத்தில் கொடுக்க வேணாம், நல்லா வரணுன்றது தான்.
சரி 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 சரி.
அதனால தான் பார்த்தா நீ கொடுக்கும்போது ஒம்பது. சரி, பத்திரம்னா அதுவும் காசே வேண்டாம், இன்ஸ்டியூட்டே பிளாக் பண்ணிடலாம் அப்படியே கொடுத்து.
ஆ ஓகே ஓகே. சரி சரி சரி
அதான் எத்தனை புக்கெல்லாம் பார்த்தேன் இங்கே இருக்கவங்களுக்கு வருமானு.
சரி.
அதான் ஐயா அவங்க நிறைய எடுத்துட்டு வர சொன்ன காரணம் அதான்.
அப்படியா? சரி சரி சரி.
நான் மனசுல ஒரு லாஜிக் வச்சேன்.
நாளைக்கு கொண்டாந்துட்டு போகிறேன்.
அதாவது
இங்கே தானே பக்கத்தில் இங்கே தான் இருக்குது தானே?
அந்த தள்ளுபடி வியாபாரம் மாதிரி நீங்க உலகமே அப்படிதான் இருக்கு.
ஆ
ஒன்று தள்ளுபடியில் இருக்கு, இல்லைன்னா ஆஃபர்ல ஒன் பிளஸ் ஒன்னு ஒன் பிளஸ் டூ.
நிச்சயமா நிச்சயமா
இன்னைக்கு எத்தனை புக் இருக்கு? பத்து இருக்கு.
இல்லை, நான் கொடுத்துருவேன், நான் பார்த்தேன்.
பத்து இருக்குல்ல, அப்புறம் பிரச்சனை இல்லை.
பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஓகேங்களா?
உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த புக்கு.
சரிங்க சார். இப்போ நம்ம அப்போ அந்த பாவகாரகத்தை எடுத்துறேன் நான்.
ஏன்னா இதுக்கு மெயின் புக்கு.
ஏன்னா அந்த புக்கை வச்சு தான் இப்போ எடுக்க போனேன் எடுக்கணும் நான் கிளாஸ் நான்.
அஞ்சாறு நிறைய எடுத்துட்டு வரேன். அந்தந்த செட் ஆகுறது கொடுங்க, நான் பண்ணி தரேன்.
இந்த கணக்கை மீண்டும் நான் வந்து இந்த ராகுகாலம் முடிஞ்சு கொடுத்துடலாம்.
நான் கொடுத்துட்றேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாவகாரகத்தை எடுத்துறோம் சார். ஓகே சார். அதாவது நம்ம முதல்ல இந்த ஜோதிடத்துக்கு முக்கியமானது இந்த காரகங்கள் அப்படிங்கிறது முக்கியம் சார்.
காரகங்கள் இதுதான் பலன் சொல்றதுக்கு. கணக்குங்கிறது நான் அப்புறம் நான் எடுத்துறேன். நான் காரகங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த காரகங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மொழியில நீங்க ஒரு நாலு மணி நேரம் நீங்க பேசணும்னு வச்சுக்கோங்க சார். ஒரு மொழியில, ஆங்கிலத்திலேயோ அல்லது தமிழ்லையோ இல்லை தெலுங்குலையோ ஏதோ ஒரு மொழியில பேசணும்னா ஒரு நாலு மணி நேரம் கண்டினியூஸாக நீங்க பேசிட்டே இருக்கணும். அப்படின்னா அந்த மொழியில இருக்கிற வார்த்தைகள் நிறைய உங்களுக்கு தெரியும். அந்த வார்த்தைகள் தெரிஞ்சாதான் நீங்க அந்த மொழியை வந்து முழு உள்வாங்க முடியும். ஒரு இருபது வார்த்தை தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸ்னா இருக்கிறது, வாட்னா என்ன, ஒய்னா ஏன், இந்த மாதிரி ஒரு இருபது வார்த்தை தெரிஞ்சுட்டு இங்கிலீஷ்ல ஒரு மணி நேரம் வரைக்கும் பேச முடியுமா நம்ம? முடியாது. அப்ப நிறைய வார்த்தை தெரியணும். அதே மாதிரி ஒரு ஜோதிடத்தை நம்ம பழகும் போது இந்த காரகங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவு ஜோதிடத்தை நம்ம நம்ம நல்லா கையாளலாம். அதாவது ஒரு சமையல்காருக்கு நிறைய மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுங்களேன், சர்க்கரை, உப்பு, புளி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், அவர் விதவிதமா சம்பாரி சமையல் செய்யலாம். ஓகேங்களா? அவர்கிட்ட கம்மியான மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுங்களேன், நிறைய பலகாரத்தெல்லாம் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் நமக்கு இந்த காரகங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு கூடுதலா தெரியுதோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம். இந்த காரகங்கிறது ரெண்டு வகையா பிரிக்கிறோம். என்ன அப்படின்னா கிரக காரகம், பாவ காரகம் சார். கிரக காரகம், இன்னொன்னு பாவ காரகம் சார். கிரக காரகங்கிறது என்னன்னா கிரகத்தோட தன்மை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில தன்மைகள் இருக்கு. சூரியன்னா தகப்பனாருன்னு சொல்றோம் இல்லையா, குருனா குழந்தைகள் சொல்றோம் இல்லையா. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில தன்மை இருக்கு. அதே மாதிரி பாவத்துக்கு தன்மை இருக்கு. பாவ பாவம் அப்படிங்கிறது என்னன்னா இடத்தோட காரகம். அதாவது ராசி கட்டத்துல ஒரு இந்த மாதிரி இருக்கிற ஒரு ராசி கட்டத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன சொல்றோம், சுக்கிரன் வந்து எட்டாவது வீட்டுல போயிடுச்சுன்னு சொல்றோம் இல்லையா. புத சுக்கிரன் எட்ட எட்டாவது வீட்டுல போயிட்டதுல திருமண வாழ்க்கை சரி இருக்காதுன்னு சொல்லுவோம், களத்திர காரகனா இருக்கல. இதே சுக்கிரன் எங்க ஜாதகத்துல லக்னத்திலே இருந்தா அது நல்லதுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது ஒரு கிரகத்துக்கு நிறைய தன்மை இருக்கும், ஆனா இருக்கிற இடம் சரியில்லைன்னா அது சரி இருக்காது. ஓகேங்களா? அதாவது சூரியன் அப்படின்ற கிரகம் ரெண்டாவது வீட்டுல இருக்கும்போது அரசாங்கத்தின் ரீதியா வருமானம்னு சொல்லலாம். அதே சூரியன் எட்டாவது வீட்டுல இருக்கும்போது அரசு தண்டனைன்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, இந்த பாவ காரகம் முக்கியமா கிரக காரகம் முக்கியமா? இப்போ இங்க பாவ காரகம் தான் முக்கியமாகுது. அதாவது சூரியன் ரெண்டாவது வீட்டுல இருக்கும்போது அரசாங்க ரீதியா வருமானம் சொல்றோம். அதே சூரியன் எட்டாவது வீட்டுல இருக்கும்போது அரசு தண்டனைன்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் தன்னை மாற்றிக்கொள்கிறது. அதனால இங்க பாவகாரகம் கிரக காரகம் பார்க்கும்போது பாவகாரகத்தோட தன்மை கொஞ்சம் அதிகமா நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழல். கிரக காரகத்தோட தன்மை என்னன்னா வருமானம் வரும்னு சொல்லும் போது எப்படி வருமானம் வரும்னு கேட்பேன் இல்லையா, அதுக்கு கிரக காரகத்தோட தன்மை.
அதாவது கிரகக்காரங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காரத்து கிரகக்காரத்து என்ன வித்தியாசம்னா, ஒரு பில்டிங் இருக்குன்னா ஒரு பில்டிங் வந்து நீங்க கரெக்டா கட்டிட்டீங்க, பூசு வேலை பண்ணாம இருக்கீங்கன்னா அது பாவக்காரகம், அது வரைக்கும் பாவக்காரகம். பூசு வேலை பண்ணிட்டு பெயிண்ட் அடிச்சீங்கன்னா அது கிரகக்காரகம். அப்ப கிரகக்காரங்கிறது என்ன? ஒரு மேல் பூச்சி அலங்காரமாய் தான் கிரகக்காரகம். பாவக்காரகம் தான் அந்த ஜாதகத்தோட பேஸ். ஓகேங்களா? இந்த பாவத்தை தான் நம்ம, இந்த பாவக்காரத்தை தான் நம்ம விதி அப்படின்னு படிக்க போறோம் இனிமேட்டு. இந்த கிரக காரகத்தை மதி அப்படின்னு படிக்க போறோம். இந்த விதிக்கு என்ன பேருன்னா கொடுப்பனைன்னு பேரு. இந்த மதிக்கு என்ன பேருன்னா தசாபுத்தின்னு பேரு. இந்த கொடுப்பனை அப்படிங்கிறதுனா என்னன்னு ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். அந்த அதனால தான் அந்த புக்கோட பேர் வந்து கொடுப்பனையும் தசாபுத்திகளும் வச்சிருக்கோம் முதல் புக்கு. கொடுப்பனை அப்படின்னா என்ன என்ன சொல்லுவோம் சார்? கொடுப்பனைனா பொதுவா
கொடுப்பனை இருந்தால் தான் வரும்.
அதாவது எதிர் வீட்டுல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும், பார்த்துட்டு பார்த்துட்டு போயிருப்பாங்க, யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அமெரிக்கா வந்து திடீர்னு ஒருத்தன் வருவான், அந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிச்சி கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். பக்கத்து வீட்டுக்காரர் வயிறு எரியும், என்னடா அது இந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சோம், ஃபாரின் மாப்பிள்ளை வந்து அழைச்சிட்டு போயிட்டான், அந்த பொண்ணோட கொடுப்பனையை பார்த்தீங்களா சொல்றோம் இல்லையா? கொடுப்பனை என்ன? ஏற்கனவே கொடுத்து வைத்தது. இது விதின்னு சொல்லலாம், அது கொடுப்பனைன்னு சொல்லலாம், அல்லது பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கொடுப்பனை இன்னும் வேற மாதிரி சொல்றதுன்னா என்ன, எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, எது நமக்கு கிடைக்குமோ அது நிச்சயம் கிடைக்கும், எது நமக்கு கிடைக்காதோ அது கிடைக்காது. கொஞ்சம் ஸ்டைலா சொல்றதுன்னா கிடைக்கணுங்கிறது கிடைக்கும், கிடைக்காதுங்கிறது கிடைக்காது. முத்து படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி சார். அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கொடுப்பனைங்கிறது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, இந்த கொடுப்பனை தான் நம்ம திரும்ப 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 இந்த ரெண்டு நாள் கிளாஸ்ல இந்த கொடுப்பனை அப்படிங்கிற வார்த்தையை கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இல்லை முந்நூறு தடவை நான் சொல்லுவேன், மேலேயே சொல்லுவேன், ஒரு ஆயிரம் கூட மேலே போகலாம். இந்த கொடுப்பனைங்கிற வார்த்தையை தான் திரும்ப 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 இங்க கிளாஸ் நடத்திக்கிட்டே இருப்பேன். கொடுப்பனைங்கிறது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு பெரிய பிளே கிரவுண்டு, ஒரு மாட்டை கட்டி போட்டாச்சுங்க, ஒரு கொம்பு அடிச்சு ஒரு மாட்டை கட்டி போட்டாச்சு கட்டி போட்டாச்சு. இங்க புல் ஃபுல்லா புல் வெளியேறு. இந்த கயிற்று நீளம் இருக்கு பாருங்க, இதுதான் விதி. இந்த கயிறு ரொம்ப ரொம்ப நீளமா இருந்தா என்ன ஆகும்? இந்த ஏரியா நிறைய, இந்த கயிறோட நீளம் எவ்வளவோ அவ்வளோ ஏரியா வரைக்கும் இந்த மாடால புல் மேய முடியும். நான் கிராமத்துல இருந்து வந்ததால கொஞ்சம் உதாரணம் வந்து அந்த மாதிரி வருது எனக்கு. இந்த இந்த கிரவுண்டு பெருசா இருந்தாலும் கூட கயிற்றோட நீளம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்காது. இதான் என்ன சொல்லுவோம் நம்ம, என்னதான் எண்ணெயை தடவிட்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். ஆத்து நிறைய தண்ணி போனாலும் ஆஹ்.